ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா கோழி ஈரல் வதக்கல் பார்க்க போகிறோம். வதக்கல் இல்லைனா ஃப்ரைன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி கோழி ஈரல் வதக்கல் பண்ண போகிறோம். ஈரல் வதக்கல் இல்லைன்னா ஃப்ரைன்னு சொல்லலாம், ரெண்டுமே இதுக்கு பொருத்தமாக தான் இருக்கும். இது வந்து சிக்கன் வாங்கும்போதே ஒரு 1/4 கிலோ ஈரல் அதிகமாக போட்டு வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா சிக்கன் வாங்கும்போது ஈரல் போட மாட்டாங்க, தனியாக தான் வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டால் தான் அவங்க வந்து ஈரல் கொடுப்பாங்க, தனியாக கேட்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரைக்கு தேவைன்னா சிக்கன் வாங்கும்போதே 1/4 கிலோ ஈரல் எக்ஸ்ட்ரா போடுங்க, இல்லைனாக்கா அரை கிலோ ஈரல் கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா அந்த கறி கூடவே போட்டு வெயிட் போட்டு தருவாங்க. அது மாதிரி வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். சிக்கன் ஈரல் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் கூட நல்லாயிருக்கும், ஊற்றலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அது வதங்கிறதுக்கு தேவையான எண்ணெய் அளவாக பார்த்து ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு போட்டிருக்கேன், பெரிய ஜீரகம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ ஈரல் தான் எடுத்திருக்கோம், அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது இல்லாமல் நம்ம காரப்பொடியும் போடுவோம், தனி மிளகாத்தூளும் போடுவோம். ஒரு 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் இருக்குது, 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். அதை கட் போட்டுக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். 1/4 கிலோ தான் எடுத்துருக்கோம், நிறைய எடுக்கும்போது நீங்கள் அதிகம் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 தக்காளி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு தொக்கு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடணும். இதையும் இதில் போட்டுக்கோங்க.
இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஏதாவது ஒரு கறி மசாலா பொடியை போட்டுருங்க. உப்பு தேவையான அளவு. அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் போடுறேன். அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் இதுலேருந்து போகணும். நம்ம பொடியெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதோட பச்சை மணம் மாறினதுக்கப்புறம் நம்ம ஈரலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஈரலை வந்து இதில் சேர்த்து விட்டுருவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தக்காளி அரைச்சி ஊற்றணும் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு தண்ணி இருக்கும், அதுலேயே அது வெந்து போயிடும். ஈரல் அப்படிங்கிறதால அது சட்டுன்னு வெந்துடும். கறினா தான் தண்ணி ஊற்றணும். ஈரல் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வெந்து போயிடும். நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சுட்டு ஈரலை வறுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்பு வச்சுட்டு சிக்கனை தான் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். சிக்கன் வாங்கும்போதே கொஞ்சம் ஈரல் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டு ஈரலை வறுத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எல்லாமே போட்டாச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். அடிக்கடி கிளறி விட்டு நல்லா வேகிற வரைக்கும் வச்சு எடுக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துக்கணும். ஃப்ரை இல்லைங்களா, அதனால் இப்படி ட்ரை பண்ணணும். இது வந்து நல்லா வேகிற வரைக்கும் வச்சிருந்து எடுக்கணும், வேகாமல் எடுத்துடக்கூடாது. நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக தூவிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ஈரல். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. கோழி ஈரல் வதக்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்புக்கு இதை தொட்டுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.